யூடியூபுக்குப்பா, டிவியில்.
அனுப்புறியா?
ஆமாப்பா, டச்சில் இருந்தால் கொடுங்கப்பா.
இல்லை, வீட்டில் கிடக்கு.
டச்சிலுக்கு வந்துடும். முருகப்பெருமாள் போட்டால் பார்க்கலாம்.
ரெண்டு முருகப்பெருமானா பேர் சொன்ன வந்துடுமா?
முருகப்பெருமாள் ஒன்று. ஆமாம், முருகப்பெருமாள் சொன்னீங்கன்னா மேலே வந்து என் படத்தை போட்டு வரேன், ப படம் வரும். டச் பண்ணிக்கிட்டா அந்த எடுத்த வீடியோவில் வரும். உசிலம்பட்டின்னு வரும்.
ஏ ரெகுலர் எடுக்கிறியா?
எடுத்தால் பார்த்துக்கலாம். நான் காய்கறி ஆறு மாதம் எடுப்பேன், மெனக்கு தர மாட்டேன். காய் வெண்டிக்காய் விட்டுருக்கேன், ஆறு மாதம் எடுத்து விட்டுறேன். ஒரு நாளைக்கு நம்ம எல்லாத்தையும் எல்லாத்தையும் பார்த்துக்கலாம்ல. என்னைக்கு மனுஷன் இன்னைக்கு இருக்குது, நாளைக்கு இல்லை. ஆறு
நல்ல வச்சு
நல்லா ஒரு நாளைக்கு எல்லாத்தையும் பார்த்துருந்தா பார்த்துக்கலாம்.
நல்ல வச்சுப்பா.
இந்த இப்படி எடுக்கணும்லப்பா, இந்த இடத்துல இப்படி எடுக்கணும்ல, இது அப்படியே வந்துகிட்டே இருக்கும்.
ஆர் பாண்டி இருபத்தாறு.
ம், முருக பாண்டியா பெருமாள்.
பார்க்கலாம், எல்லா செல்லையும் பார்க்கலாம். முருகப்பெருமாள்ப்பா.
பத்து ரூபா, பதினோரு ரூபா, பன்னெண்டு ரூபா, பதிமூணு ரூபா, பதினாலு ரூபா, பதினஞ்சு ரூபா, பதினாறு ரூபா, பதினேழு ரூபா, பதினெட்டு ரூபா, பத்தொன்பது ரூபா, இருபது ரூபா, ஒரு ரூபா, இருபத்தி ஒரு ரூபா, இருபத்தி ஒரு ரூபா மீனா.
காசமுத்தையா அறுபத்தாறு.
சூப்பரியா. சரி, வெறும் பதினஞ்சு ரூபா. நல்லா இருக்கு, பாத்துக்க.
சரி சார் சார்.
சரி, பத்து ரூபா, பதினோரு ரூபா, பதினோரு ரூபா, பதினோரு ரூபா,
போன் அடிக்குதே மாச, போன் அடிக்குது.
விகே
ஒரு ஈக்கே விடு.
பதினோரு ரூபா விஎஸ்.
விகே ஆனா
விஎஸ்ஆ
வேற மறந்துட்டு ஞாபகப்படுத்தி நாளைக்கு ஞாபகப்படுத்தி
இன்னொரு இருபத்தி ரெண்டு. அது ஏறு அடி ஓடுங்க. இருபத்தி ரெண்டு எழுதா. ஆஹா, அது ஏறு அடி. ஏழு பதினேழு.
சரி, வெறும் பத்து ரூபா, பதினஞ்சு ரூபா, பதினாறு ரூபா, பதினேழு ரூபா, பதினெட்டு ரூபா, பதினெட்டு ரூபா.
பதினாறு.
மன்னாரு
கே டபுள் பி நாற்பது. K double B.
போடுமாமா. சரி, வெறும் பத்து ரூபா, பதினோரு ரூபா, பன்னெண்டு ரூபா. கோயிலா இருக்கு. பதிமூணு ரூபா, பதிமூணு ரூபா, பதினாலு ரூபா, பதினாலு ரூபா. ஏசையா.
ஏசையா இன்னொரு வீக்கல ஒன்று இருக்கு இருக்கு.
ஒரு முப்பத்தி ரெண்டு.
இன்னொரு ஏசியா.
வரு வரு.
ஏ ரவி நாலுல.
சரி, வெறும் அஞ்சு ரூபா.
ரெண்டு ரூபாயா?
ரெண்டு ரூபா, ரெண்டு ரூபா.
ரெண்டு ரூபா ஐக்கியா.
பத்து ரூபா போடுறேன்.
சும்மா புரியா புரியா பாரு.
கேபிபி
கே டபுள் பி முப்பத்தி ரெண்டு. யாருக்கு வேணும்? பதினாலு ரூபா, பதினாலு ரூபா உணவு.
விகே
ஏசியா போடு. விஎஸ் போடு. விஎஸ் போடு. தள்ளு. எப்படி?
அதுலதான் அந்த படி இருக்கு நாளைக்கு.
மாறி மாறி வரணும் பாத்தியா?
முருகாண்டி.
எப்படி
முருகாண்டி முப்பத்தி முப்பத்தெட்டு.
வெறும் அஞ்சு ரூபா, ஆறு ரூபா, ஏழு ரூபா, எட்டு ரூபா, பத்து ரூபா, பத்து ரூபா விஎஸ்.
அஞ்சு ரூபா, ஏழு ரூபா, பத்து ரூபா.
மேல பேச்சு முப்பத்தெட்டு.
என்ன எம் சென்னை வானை வானை
பேச்சு
கடைசியில ஏய் எம்சி நேரத்துல உலனைக்கு தெரியாதியா? காய் இப்ப எடுத்துக்க, எடுத்துக்க தம்பி.
ஏழு வெறும் அஞ்சு ரூபா, அஞ்சு ரூபா, ஆறு ரூபா, ஆறு ரூபா விஎஸ்.
ஆறு ரூபா.
வேலம் தர்மர் அறுபத்தி ரெண்டு எட்டு
காய் திருப்பி கேட்டா தர மாட்டேன் தம்பி,
ரொம்ப மோசமாக போச்சு
அறுபத்தெட்டு பதினாறு.
பாத்துக்க.
விலை, ரொம்ப மோசமாக போச்சு.
நேத்தே பத்தி
ஓன முடிய வைக்க முடியாங்களப்பா.
ஏழு வெறும் பத்து ரூபா, பன்னெண்டு ரூபா, பதிமூணு ரூபா, பதினஞ்சு ரூபா, பதினஞ்சு ரூபா, பதினஞ்சு ரூபா விஎஸ்.
ஆ.
பதினாறு ஒன்று.
தங்கம்மா
அருணா மூணு கிலோ.
ரெண்டு ரூபா ரெண்டு ரூபா தூக்கி போடு.
ரெண்டு ரூபா போடு. கீழே தங்க கீழே தங்க.